அன்பர்களே, இன்று நாம் பார்க்க போகும் மந்திரம் குபேர லட்சுமி மந்திரம். சென்ற இடமெல்லாம் சிறப்பு தரும், செய்த தொழிலில் வெற்றி தரும் அருமையான மந்திரம். இது குபேரலட்சுமி அப்படின்றது தனம் தானியம் செல்வ சேர்க்கை பொருள் சேர்க்கை அத்தனையும் தரக்கூடிய ஒரு அருமையான மந்திரம். இந்த மந்திரம் சொந்த தொழில் யாராரு செய்கிறாங்களோ அவங்களுக்கு பூராமே எல்லா முறையிலையும் வெற்றி தரும். அவ்வளோ ஒரு அருமையான மந்திரம். இதை எப்படி செய்யணும் அப்படின்னா, துளசி ஒரு 1/4 கிலோ துளசி வாங்கிட்டு வரணும். துளசியில் கொஞ்சமாக உப்பு போட்டு மிக்சியில் கொடுத்து நல்லா அரைச்சி நல்லா கெட்டித்தன்மையில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சு அதில் பொம்மை பிடிச்சி வச்சுக்கணும். அதை பொம்மையை பிடிச்சி அதை லட்சுமியை பாவிச்சு மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சு நல்லா அழகுபடுத்தி சூடம்பத்தி சாம்பிராணி வெத்தலை பாக்கு இந்த அபிஷேக பொருள் இந்த மாதிரி நல்ல வாசனை திரவியங்களை வச்சு இந்த மந்திரத்தை சொல்லும்போது இந்த மந்திரம் சொல்ல சொல்ல ஒரு 7 நாள்ல இருந்து வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும். சொன்னதெல்லாம் பலிக்கும். இது ரொம்ப பேர் இந்த குறி பார்க்குறவங்களுக்காக வேண்டிய இந்த மந்திரம் நான் சொல்லியிருக்கேன். இந்த மந்திரத்தை சொன்னால் வாக்கு வன்மை உண்டாகும். குறியை பார்க்க ஆளுகளே வரமாட்டாங்க, ஜாதகம் பார்க்கறதுக்கு ஆளுகளே வரமாட்டாங்க. இந்த மந்திரங்களை சொல்லும்போது நல்ல ஆளுகள் வருவாங்க, ஜாதகமும் சிறப்பாக சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாக்கு சித்தி மந்திரம் தான் இந்த குபேரலட்சுமி மந்திரம். அதே போல் ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க அவங்களுக்கு ரொம்ப அருமையாக வேலை செய்யும். மெடிக்கல் வச்சுருக்கவங்களுக்கு அருமையாக வேலை செய்யும். இந்த மாதிரி சொந்த தொழில் எந்தெந்த தொழில் செய்கிறாங்களோ அத்தனை பேரும் இந்த மந்திரத்தை பயன்படுத்தலாம். முக்கியமாக துளசி செடியிலிருந்து அதை அரைச்சி அதிலிருந்து பொம்மை செஞ்சு அதுக்கப்புறம் வழிபடும்போது தான் இந்த மந்திரம் முழுமையாக வேலை செய்யும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான மந்திரத்தை எல்லோரும் பயன்படுத்துங்க. எல்லா வழியிலையும் நன்மை கிடைக்கும், வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். அதே போல் காலையில் 5 மணிலேருந்து 7 மணிக்குள்ள இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். மாலையில் 5 மணிலேருந்து 9 மணிக்கு உள்ள இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இந்த மந்திரத்தை அப்படி சொல்லி வரும்போது 108 தடவை சொல்லணும். 108 தடவை சொல்லி வரும்போது 7 நாள்ல இருந்து நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதே மாதிரி நோய்வாய்ப்பட்டவங்களும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். அதே மாதிரி பல பிணிகளில், அதாவது இந்த ஏவல் மாதிரி செஞ்சு உடம்புல வந்து ஒவ்வொருத்தருக்கு உடம்புல வந்து ஏதோ ஏறி ஏவல் மாதிரி இருந்துக்கிட்டே இருக்காங்க. அவங்களும் இந்த மந்திரத்தை முறைப்படி இந்த துளசியில் செஞ்சு அந்த துளசி தீர்த்தத்தை குடிச்சிட்டு இந்த மந்திரத்தை சொல்லி வரும்போது ரொம்ப அபரிமிதமான பலன் கிடைக்கும். இந்த மந்திரத்தை சொல்லி எல்லா வளமும் பெற்று நலமுடன் இருக்கணும் அப்படின்றதுக்கு வேண்டிய இந்த மந்திரத்தை நான் சொல்லியிருக்கேன். இந்த மந்திரத்தை பயன்படுத்துங்க, எல்லா வழியிலையும் நன்மையாக இருக்கும். நல்ல ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தினுடைய பலன் வந்து ரொம்ப அபரிமிதமானது. அதே போல் அந்த மந்திரம் வந்து நல்ல ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் தான். மந்திரம் வந்து ஹரிஓம் ஸ்ரீம். அந்த மந்திரம் வந்து ஒரு சின்ன ஒரு பக்கமாக போனதுனால மந்திரத்தை முழுமையாக சொல்ல முடியலை. அதனால் மந்திரத்தை வந்து கிரீன் ஷாட் எடுத்து வச்சு பார்த்துக்கிறேங்க. அதே போல் நான் வந்து சோழி பிரசன்னம் அப்படின்றத நடத்துகிறேன். அது வந்து முக்காலம் அந்த சோழி பிரசன்னம் வந்து சொல்லலாம். நடக்கிறது, நடக்க போகிறது, நடந்துக்கிட்டு இருக்கிறது அத்தனை விஷயத்தையும் சொல்லலாம். அவங்க வீடு வாசல் இருக்கிற இடம் எது வேணாலும் சொல்லலாம். அவ்வளோ ஒரு அருமையான பயிற்சி. அதை வந்து ஒவ்வொருத்தரும் கற்றுக்கிறணும் அப்படின்றது நான் ஒரு வேண்டுதலாக வைக்கிறேன். அதை வேண்டியவங்க ஃபோன் பண்ணிவிட்டு கற்றுக்கிறங்க. அது ஒரு அருமையான பயிற்சி. அதே மாதிரி வந்து ஓலைச்சுவடியிலேருந்து நான் எடுத்து எழுதின 200 பக்க புத்தகம் இருக்குது. அந்த புத்தகம் ஒவ்வொரு பக்கமுமே நல்ல ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அதுலேயே வந்து ஒரு மாந்திரியருக்கு என்னென்ன தேவையோ, இல்லை மாந்திரியம் கற்றுக்கிறாதவங்களும் அதை கற்றுக்கலாம். அந்த மாந்திரியருக்கு என்னென்ன தேவையோ அத்தனை விஷயம் அதில் இருக்குது. இந்த சோழி பிரசனமாக இந்த புத்தகம் கையில் இருந்தாலே ஒரு முழு மாந்திரியர் ஆகலாம். பல மாதிரி பல பேர் பல குழப்பத்துக்கு சொல்லி வச்சுருக்காங்க. ஆனால் இந்த இதில் வந்து எந்த ஒரு சாபமும் இல்லாதனால இந்த சோழி பிரசனமும் பலிக்கும், இந்த புக்கில் நான் கொடுத்துருக்கிறதும் பலிக்கும். அந்த அளவுக்கு உடனே உடனே பலன் கிடைக்கும். ஒரு வாரம்னா ஒரு வாரம், 10 நாள்னா 10 நாள், இந்த மாதிரி கிடைக்கும். அதுவும் வேணுன்றவங்க நல்ல விதமாக வந்து அதை கேட்டு ஃபோன் நம்பர் தர்றேன். அந்த ஃபோன் நம்பரில் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு பழகிக்கிறங்க. மிகவும் நன்றி. அடுத்து ஆன்மீகத்தில் சந்தி.